புரட்டாசி மாதம் 2025 பெருமாள் வழிபாடு, சனி விரதம், சிறப்பு கோவில்கள் அண்ட் கிடைக்கும் பலன்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். புரட்டாசி மாதத்தின் உண்மையான அர்த்தமும் பெருமாள் அருளும் உங்களை மாற்றும். தவறாமல் முழுவதும் பாருங்கள். நீங்கள் தவறவிட்டால் பெரிய ரகசியங்களை இழந்து விடுவீர்கள். புரட்டாசி மாதத்தில் திருப்பதிக்கு செல்வது மிகச் சிறப்பு. புரட்டாசி சனி அன்று திருப்பதி தரிசனம் செய்தால் 7 ஜென்ம புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. 108 திவ்யதேச கோவில்கள் படி நம்மாழ்வார் ஆழ்வார்கள் பாடிய திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்ற பெருமாள் தலங்கள். சோழ பாண்டிய சேர நாட்டில் பல கோவில்கள் உள்ளன. உதாரணமாக ஸ்ரீரங்கம், திருக்கண்ணபுரம், திருவேங்காடு போன்றவை. வைகுண்ட நாராயணன் கோவில்கள். உங்கள் ஊரில் உள்ள எந்த பெருமாள் கோவிலும் போகலாம். விஷ்ணுவுக்கு துளசி மாலை, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. சனி பகவான் அருகில் இருக்கும் பெருமாள் கோவில். சில இடங்களில் சனி பெருமாள் இணைந்து வணங்கப்படும் தலங்கள் உள்ளன. அங்கு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது பாவ நிவாரணம் தரும். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வணங்கினால் கிடைக்கும் பலன்கள். சனி பகவான் அனுகிரகம். புரட்டாசியில் பெருமாள் வழிபாடு, குறிப்பாக சனிக்கிழமை வழிபாடு, சனி தோஷம், 8 திசை பாவங்கள் ஆகியவற்றை குறைக்கிறது. பாவ நிவர்த்தி. இந்த மாதத்தில் பெருமாள் தரிசனம் செய்தால் சாதாரண வழிபாட்டை விட 7 மடங்கு பலனின் கிடைக்கும். கடந்த கர்ம விளைவுகள் மென்மையாக்கப்பட்டு தாங்கும் வலிமை கிடைக்கும். ஆரோக்கியம், செல்வ வளம். புரட்டாசி விரதம், உபவாசம், அன்னதானம் செய்வதால் உடல் மன ஆரோக்கியம் அதிகரிக்கும். தொழில், வியாபாரம், வேலை எல்லாவற்றிலும் முன்னேற்றம் உண்டு. குடும்ப ஒற்றுமையுடன் குடும்பத்தோடு சேர்ந்து பெருமாள் கோவிலுக்கு செல்வது குடும்ப பிணக்கை நீக்கி பாசம் அதிகரிக்கும். எல்லோருக்கும் பக்தி உணர்வு, ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். பிரம்மலோக புண்ணியம். புரட்டாசி சனி தினத்தில் பெருமாள் தரிசனம் செய்தால் வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டதற்குச் சமமான புண்ணியம் கிடைக்கும். புரட்டாசி மாதம் வார வார விரதம் முதல் சனிக்கிழமை வீடு சுத்தம் செய்து கலசம் வைத்து தீபம் ஏற்றி விஷ்ணு சாஸ்திரநாமம் பாராயணம் செய்யவும். கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது சனி பாவத்தை குறைக்கும். விரதம் விரும்பினால் காலை மட்டும் பால் பழம் உட்கொண்டு மாலை சாப்பிடலாம். இரண்டாம் சனிக்கிழமை திருப்பதி வெங்கடேச பெருமாள் அல்லது அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு தரிசனம் செய்யவும். கடலை பருப்பு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து பகிர்ந்து கொள்ளவும். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது மிகப்பெரிய புண்ணியம்.